அகத்திய பெருமான்ட்டை அறிமுகப்படுத்தி நீங்கள் வேணா இருந்துக்கோங்க.
அருட்பிரபஞ்ச நாயகன் அமர்ந்து அரசாளும் அற்புதமான பிரபஞ்ச சபையில் ஏற்றமுடன் பிரபஞ்சம் என்பது பஞ்சபூதங்களின் வடிவம். அப்பஞ்சபூதங்களின் வடிவத்தை கொண்ட பிரபஞ்ச மகாசபையில் ஒரு பூதத்தின் மேலிருந்து அற்புதமாக இன்னொரு பூதம் அதனை எடுத்து, இன்னொரு பூதம் என்பது இடையில் வருகின்ற காற்றினை அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக பஞ்சபூதங்களின் வடிவமாக இருக்கும் பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்து உண்ணுகின்ற உணவென்பது பஞ்சபூதங்களின் அற்புத ஆசியோடு அதனை சுமந்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் ஆசியோடு இறைகணங்கள் சிவகணங்கள் சிவசோலை கணங்களெல்லாம் உள்வந்து வழங்கும் ஆசியாக ஒன்றாக அமர்ந்து உம்மோடு உண உண்பது சிவசபையில் இருக்கும் அற்புத கணங்களெல்லாம் சூட்சமமா என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆசியும் அனுமதியும் ஆற்றலோடு நல்கி இந்நிலை இந்நிலை என்பது உயர்மகா பெருநிலையே. அவரவர்களுடைய என்ன நிலைகளுக்குள் இருந்து பயணப்படுகின்ற இறை பயணமதிலே ஒவ்வொரு அங்கமாக ஒவ்வொரு வடிவமாக அவரவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற நிலைக்கேற்றாற்போல் அவர்களுக்குள் இருந்து பிரபஞ்சம் ஆசி வழங்குகின்றது என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எக்குறையும் இல்லா அருள் நிறையோடு அற்புதமாக நீர் உண்ணுகின்ற உணவென்பது சிவமகா வாலை சித்தன் மேலெழுகின்ற அற்புத தலத்திலிருந்து நீர் உண்ணுகின்றாய் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.